Welcome to Savaale Samaali. இன்னைக்கு நம்ம தமிழ் விடுகதைகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விடுகதை, கொதிக்கும் கிணற்றில் குதித்து குண்டாகி வருவான், அவன் யாருங்க? Let us have a count down. Five four three two one. அது யாரா இருக்கும்? நம்ம பூரி தாங்க. சரி, பூரினோடனே எல்லாம் சாப்பிட போயிடாதீங்க. அடுத்த விடுகதை, சிறு தூசி விழுந்ததும் குளமே கலங்கியது, அது என்ன? என்னவா இருக்கும்? Five four three two one. அது என்னன்னா நம்ம கண்ணு தாங்க, வேற என்ன? மூணாவது விடுகதை, இலையுண்டு கிளையில்லை, பூவுண்டு மனமில்லை, காயுண்டு விதையில்லை, பட்டையுண்டு கட்டை இல்லை, கன்று உண்டு பசு இல்லை, அது என்ன? இந்த ரைமிங்கான விஷயம் விடுகதை என்னத்தை வந்து சொல்லுது? இப்போ நம்ம யோசிக்கலாம். Five four three two one. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது நம்ம வீட்டில் கட்டுற வாழை மரம் தான். அடுத்த விடுகதை, இரு கொம்புகள் உண்டு மாடு அல்ல, வேகமாய் ஓடும் மான் அல்ல, கால்கள் உண்டு மனிதன் அல்ல. இது என்னங்க ஓடிட்டே இருக்குங்கிறாங்க, என்னவா இருக்கும்? கொம்பெல்லாம் வச்சிருக்கோம், மாடு இல்லையாமா, வேகமா ஓடும் மான் இல்லையாமா, என்னங்க இது? யோசிங்க. Five four three two one. அது என்ன தெரியுமா? மிதிவண்டி தாங்க. அதான் நம்ம சைக்கிள்னு சொல்ற மிதிவண்டி. இப்போ அஞ்சாவது விடுகதை, நூல் நூற்கும் நெசவாளிக்கு கட்டிக்கொள்ள துணி இல்லை, அது என்ன? ஸோ இந்த கேள்விக்கு உங்களுக்கு விடை தெரியுதான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you so much for listening. Stay tuned. Thank you.